Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இந்த உலகத்தில் இந்த வாழுகிறவர்களுக்கு இந்த சுத்திகரிப்பு தொடர்ந்து இயேசுவின் இரத்தத்தால் நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். எப்படி இந்த வேலை நடக்குது, இந்த சுத்திகரிப்பு எப்படி நமக்கு உண்டாயிருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதனால தான் பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் தேவனிடத்தில் ஒரு மனுஷன் வர வேண்டும் என்றால் ரெண்டு காரியம் செய்ய வேண்டும் என்று அன்றைக்கு அவர்களுக்கு போதிக்கப்பட்டது. ஒன்று என்ன, அவனுடைய பாவ நிவாரணத்துக்காக ஒரு பலியை அவன் கொண்டு வர வேணும். ரெண்டாவது சுத்திகரிப்பு. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் 19ஆம் அதிகாரத்தில் எப்படி சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனே, இப்போ கவனிங்க, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். ரொம்ப முக்கியமான ஒரு வசனம், 10ஆம் வசனம். Create in me a clean heart, O God, and renew a right spirit within me. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்றான். தான் மனுஷனுக்கு பிரச்சனை. பாவத்தை மன்னிச்சிட்டீர் ஆண்டவரே, ஆனால் எனக்கு ஒரு சுத்த இருதயத்தை தாரும், இருதயத்தில் ஒரு சுத்திகரிப்பை தாரும். இந்த பாவத்தின் அழுக்கு என்னை மேலும் மேலும் திரும்ப திரும்ப தீட்டுப்படுத்தி என்னை கெடுக்காதபடிக்கு என்னை சுத்திகரியும், சுத்த இருதயத்தை தாரும் என்று அவன் ஏங்குகிறான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் அது கூடாத ஒரு காரியமாக இருந்தது. சுத்த இருதயம்ங்கிறது கூடாத ஒரு காரியமாக இருந்தது. இந்த இருதயம் மனுஷனை கெடுத்து கொண்டே இருந்தது, அவனுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டே இருந்தது, சீரழித்து கொண்டே இருந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இதிலிருந்து விடுதலை பெற முடியாமல் மனுஷன் தவித்து கொண்டு வந்தான். சரி, பழைய ஏற்பாட்டு காலத்தில் இந்த பாவத்தின் மூலமாக ஏற்படுகிற தீட்டு, அழுக்கு, அசுத்தம் இது இருதயத்தில் எப்படி வந்து ஓட்டிகிட்டு இருக்குது? இருதயமே சுத்திகரிக்கப்பட வேணும், சுத்த இருதயம் உண்டாக வேணும் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். புதிய ஏற்பாட்டுக்கு போவோம். இப்போது புதிய ஏற்பாட்டில் இந்த சுத்த இருதயத்தை பற்றி நிறைய வாசிக்கிறோம். 1 தீமோத்தேயு 1:5 இருதய சுத்திகரிப்பை பற்றி, இருதயம் சுத்தமாக இருக்க வேணும் என்கிறத பற்றியும் எத்தனை முறை புதிய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம் பாருங்கள். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். 1:5, கற்பனையின் பொருள் என்னவெனில், என்ன 10 கற்பனைகளை சொல்கிறாரு. பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற பிரமாணங்கள் அதை பற்றி சொல்கிறாரு. அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய மீனிங் என்ன? சுத்தமான இருதயத்திலும் நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பு. கற்பனை என்ன? ஒன்றும் இல்லை, லவ். அன்புங்கிற அந்த ஒரு வார்த்தையில் 10 கற்பனை அடக்கிடலான்றார். அதான் கற்பனை. கற்பனையுடைய பொருளே அன்பு தான். அந்த அன்பு எதுலேருந்து உண்டாகும்? அந்த அன்பு இருதயம் சுத்தம் இல்லைன்னா உண்டாகவே முடியாது. அதனால தான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் கற்பனை கொடுக்கப்பட்டது. ஆனால் எந்த மனுஷனும் அதை செஞ்சதே கிடையாது, செய்யவே முடியாது. செய்ய முடியாதுன்னு தெரிஞ்ச ஆண்டவர் கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாரு? எனக்கு ஒரு ரட்சகர் தேவை, என்னை விடுவிக்கணும் இந்த நிலையிலிருந்து.
என்னை சுத்திகரிக்கணும், என் இருதயத்தை அவர் ரத்தம் சிந்தி அந்த ரத்தத்தின் மூலமாக என் இருதயத்தை சுத்திகரிச்சாதான் என் இருதயம் சுத்திகரிக்கப்பட முடியும். இல்லைன்னா சுத்திகரிக்கப்படவே முடியவே முடியாது. இருதயத்தில் சுத்தம் இல்லைன்னா நான் தேவனுடைய பிரமாணத்தின்படி செய்யவும் முடியாதுங்கிறத காண்பிக்கிறதுக்காக. சரி, மனுஷன் எப்படின்னா 10 கற்பனை கொடுத்தா, நான் சொல்கிறேன் எப்படி இருப்பாங்க ஜனங்க அந்த காலத்தில், இந்த காலத்துலேயும் அப்படி தான். 10 கற்பனை கொடுத்தா அவ்வளோதானா, ஒரு 100 கொடுப்பீர்னு பார்த்தேன், தாராளமாக செஞ்சுட்டு போகிறேன், 10 தானே, 1 2 3 4 5 6 7 8 9 10, இது என்ன பெரிய கஷ்டம், ஈஸியாக செஞ்சிட்றேன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் ஒருவனாலையும் செய்ய முடியல. ஈஸியாக செய்யலாம்னு நினச்சாலும் அதான் கொடுத்த உடனே பாருங்கள், அடுத்த ஸ்டெப்பு மோங்கூப்புற விழுந்தாங்க எல்லாம். அந்த கற்பனையின்படி செய்ய முடியல. பழைய ஏற்பாட்டில் வாசித்து பாருங்கள், கற்பனையை பெற்றார்கள், கொடுத்த உடனே அதை நிறைவேற்ற முடியல. மோசே போட்டு அதை உடைக்கிறார். ஏன்னா இவன் கற்பனையே உடைச்சிட்டான், இவனால் செய்ய முடியல, செய்ய முடியாது. கற்பனையை கொடுத்து என்ன பிரயோஜனம்? கற்பனை நல்லது, ஆனால் இருதயம் கெட்டது. கற்பனையில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார் 7ஆம் அதிகாரத்தில் ரோமரில், கற்பனையில் எந்த பிரச்சனையும் இல்லை, அது கர்த்தர் கொடுத்த கற்பனை, அது பரிசுத்தமான கற்பனை, நல்ல கற்பனை, அது நல்ல காரியங்களை சொல்லுது. இருதயம் மோசமாக இருக்குது, இந்த இருதயத்தை வச்சுட்டு அந்த கற்பனையை செய்ய முடியாது. இருதயம் சுத்திகரிக்கப்படணும், இருதயம் மாற்றப்படணும். அப்போ கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. அப்போ கற்பனையினுடைய ஒட்டுமொத்த பொருள் என்ன, மீனிங் என்ன? ஒன்று, மனசாட்சி சுத்தமாகணும், இருதயம் சுத்தமாகணும், இதிலிருந்து பிறக்கும் அன்பு. இதுதான் கற்பனையினுடைய பொருள். புதிய ஏற்பாட்டில், பழைய ஏற்பாட்டில் இல்லாதது என்ன இருக்குது புதிய ஏற்பாட்டில்? பழைய ஏற்பாட்டில் சுத்தமான இருதயம் முடியாது. பழைய ஏற்பாட்டில் இருதயத்தை மாற்றுறதுக்கு எந்த வழியும் அங்கே கொடுக்கப்படவில்லை. மறுபடியும் திரும்ப திரும்ப பாவம் செஞ்சு பாவத்திலே தான் வாழ்ந்துக்கிட்டு கிடந்தான், திருப்பி திருப்பி அதிலே தான் கிடந்தான். அன்றாடம் அவனுக்கு போய் பாவம் மன்னிப்பை தேட வேண்டியதாக இருந்தது. அன்றாடம் அவனுக்கு போய் பாவம் செஞ்சுட்டு மன்னிப்பு தேட வேண்டியதாக இருந்தது. ஏன்னா அப்படி தான் அவன் கிடந்தான். புதிய ஏற்பாட்டில் நாம் அந்த நிலையில் இல்லை. நமக்கு ஒரு சுத்த இருதயத்தையும் நல்ல மனசாட்சியும் உண்டாக்கக்கூடிய ஒரு புதிய ஒரு வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல வசனங்கள் இருக்குது பாருங்க. தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், அவர் நம்மை சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படிக்கு நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக்கொள்றது மட்டும் இல்லை, நற்கிரியைகளை செய்யும்படியாக நம்மை சுத்திகரிக்கும்படி, ஒரு புதிய வாழ்க்கையை வாழும்படியாக நம்மை சுத்திகரிக்கும்படியாக அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு வசனம் வாசிக்கிறேன், நிறைய வசனங்கள் இருக்குது. 2 கொரிந்தியர் 7:1.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால், விசுவாசிகளுக்கு சொல்கிறாரு, இப்படியெல்லாம் வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க. பார்த்தீங்களா எதை பற்றி பேசுகிறாரு இப்போ? மாம்சத்தில் ஆவியில் இருக்கிற அசுசிகள் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். அப்போ பவுலப்போஸ்தலனும் இந்த சுத்திகரிப்பை குறித்து பேசுகிறார். இப்போ 1 யோவான் 1 போவோம், நம்ம ஆரம்பித்த வசனத்துக்கு போவோம். இப்போ வாசித்த வசனங்கள்லாம் புதிய ஏற்பாட்டில் நான் வாசித்து காண்பித்த எல்லா வசனங்களுமே எப்படி இயேசுவின் ரத்தம் நமக்குள்ள ஒரு சுத்திகரிப்பின் வேலையை நடப்பிக்கிறது என்பதை குறித்து நமக்கு சொல்லுகிறது. பாவம் மன்னிக்கப்பட்டது அது ஒரு விஷயம், அது வேற. பாவம் மன்னிக்கப்பட்ட பிறகு இந்த ஆவியிலும் மாம்சத்திலும் இருக்கிற எல்லா அசுசிகளையும் நீங்க நம்மை சுத்திகரிக்க, நம்முடைய இருதயத்தை சுத்தமாக்க அது ஒரு தனி வேலை நடக்குது. பாவம் மன்னிக்கப்பட்ட பிறகு பாவம் மன்னிக்கப்பட்டவர்களுக்கு இந்த வேலை அவசியமாக இருக்கிறது. இதை குறித்து சொல்லும் போது தான் 1:7 சொல்லப்பட்டிருக்கிறது. 1 யோவான்ல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இவரெல்லாம் யார்? ஏற்கனவே பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள். அவர்களுக்கு சொல்லுகிறாரு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இது வெறும் பாவம் மன்னிப்பு கிடையாது. இது எப்படி பாவம் மற நம்ம சுத்திகரிக்கப்படுகிறோம், பாவம் மன்னிக்கப்பட்ட பிறகு எப்படி நமக்குள்ள ஒரு பெரிய வேலை நடக்கிறது, எப்படி இயேசுவின் ரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது என்பதை குறித்து இது சொல்லுகிறது. இந்த சுத்திகரிப்பு எப்படி நடக்குது பாருங்க. எபிரேயர் 9ஆம் அதிகாரம், எபிரேயர் 9ஆம் அதிகாரம். இந்த சுத்திகரிப்பு இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்குள்ளே எப்படி நடக்கிறது? 14ஆம் வசனத்தை மட்டும் வாசிக்கிற பாருங்க. இந்த சுத்திகரிப்பு நம்முடைய மனசாட்சியில் ஆரம்பிக்கிறது. எங்க சொல்லியிருக்கு பாருங்க, 14ஆம் வசனத்தில், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு. நல்லா கவனிங்க, ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்குன்னா ஊழியக்காரர்லையும் அவங்க செய்ய ஊழியத்தை பற்றி சொல்லல. இங்கே பைபிள் லாங்குவேஜை கொஞ்சம் புரிந்து கொள்ளணும். ஊழியம் செய்வதற்குன்னா வாழ்வதற்கு. நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? தேவனுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது பைபிள் லாங்குவேஜ். அப்படி நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஊழியம் செய்யறதுன்னா பாஸ்டர் ஊழியம் செய்கிறாரு, இவாஞ்சலிஸ்ட் ஊழியம் செய்கிறாரு, அவங்க பிரசங்கம் பண்ணுறாங்க, ஊழியத்துக்கு போகிறாங்க, அதுதான் ஊழியம் செய்யணும். கிடையாது. இங்கே பைபிளில் லாங்குவேஜ் எப்படி யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது?
ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு அப்படின்னு சொன்னால் அவர் யாரை பற்றி சொல்கிறாரு? விசுவாசிகளை பற்றி சொல்கிறாரு. ஏன் இயேசு சிலுவையில் மரித்தார் என்று சொல்கிறார்? அது சொல்கிறார், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு, அதாவது ஜீவனுள்ள தேவனுக்காக நாம் உண்மையாக வாழ்வதற்கு, ஊழியம் செய்வதற்குன்னா அவருக்காக வாழ்றதுக்கு. அப்போ எல்லாருமே ஊழியம் செய்கிறோம். ஒரு விதத்தில் பார்த்தா தேவனுக்காக ஊழியம் செய்கிறோம். ஏன்னா தேவனுக்காக வாழுகிறோம். தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளால் சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அப்போ தேவனுக்காக வாழ்கிறதுல முதல்ல என்ன நடக்குது? மனசாட்சியில் ஒரு வேலை நடக்கிறது. மனசாட்சியிலே இயேசுவின் ரத்தம் ஒரு சுத்திகரிப்பை நிறைவேற்றுகிறது. இந்த மனசாட்சி என்ன பண்ணுது பாருங்க. நாம் செஞ்ச காரியங்கள் தவறா நல்லதா அப்படிங்கிறத நம்ம காண்பிக்குது இல்லையா? ஒரு காரியத்தை செஞ்சோம்னா நல்ல காரியமாக இருந்தால் அதை பற்றி சந்தோஷப்படுறோம், கெட்ட காரியமாக இருந்தால் அதை பற்றி வெக்கப்படுறோம், அதை பற்றி பயப்படுறோம், அதை பற்றி அவமானப்படுகிறோம், ஒரு ஷேம் உணர்வு வருது. ஏன்னா அந்த மனசாட்சி உள்ளே இருந்துக்கிட்டு இதை நமக்கு கற்பிக்கிறது, நல்லதா கெட்டதாங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை. உள்ளேயே ஒரு ஜட்ஜு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது மனசாட்சி நமக்குள்ளேயே. அந்த ஜட்ஜு நம்ம கண்டனம் பண்ணுறாரு அல்லது நம்ம நியாயம் என்று நாம் செய்தது நியாயம் என்று தீர்க்கிறார். இந்த மனசாட்சி ரொம்ப முக்கியம் பாருங்க. நிறைய பேர் இன்றைக்கு ஏன் சந்தோஷமாக இல்லைன்னா இந்த மனசாட்சியின்படி வாழ்கிறது கிடையாது. இந்த மனசாட்சி சொல்லுது நல்லதா கெட்டதான்னு சொல்லுது. அது காட்டுற மாதிரி நல்லதை செய்கிறது கிடையாது. அது தீமைன்னு காட்டுறதை திரும்ப திரும்ப செஞ்சு செஞ்சு அதனுடைய கண்டனத்தை திரும்ப திரும்ப பெற்றுக்கொண்டு சந்தோஷம் இல்லாமல் வாழ்வது. அப்போ அது மட்டும் செய்கிறதில்ல. மனசாட்சிங்கிறது உள்ளே வந்து நான் செஞ்சது நல்லதா கெட்டதான்றதை காண்பிக்கிறது மட்டும் இல்லை, இன்னொரு காரியத்தை மனசாட்சி செய்கிறது. என்னன்னா, தேவனோடு கூட இருக்கிற என்னுடைய உறவு எப்படி இருக்கிறது? தேவன் என்னை பார்த்து பிரியப்படுறாரா? தேவன் என் மேலே திருப்தியாக இருக்கிறாரா? தேவன் என்னை பார்க்கும்போது என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத பற்றி என்னுடைய உள்ளத்திலே என்னுடைய மனசாட்சி சாட்சி இடுகிறது. மனசாட்சி உள்ள சொல்லுது, நான் செய்கிற செயல் தேவனுக்கு பிரியமில்லை, தேவனுக்கு ஏற்றதில்லை, தேவன் இதை பார்த்து பிரியப்படலை, அவர் is not pleased with it அப்படின்றத காட்டுது. நான் செய்கிற செயல் நல்லதுன்னு சொன்னால் கர்த்தர் அதில் எவ்வளோ பிரியப்படுறாருன்றதையும் அது காட்டுகிறது. அப்போ பாருங்கள், இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழுகிற நாம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நிறைவேற்ற முடியாத ஒன்றை இன்றைக்கு நாம் நிறைவேற்ற முடிகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் அன்றைக்கு சிந்தப்பட்ட அந்த வெள்ளாட்டுக்கடா மற்ற மிருகங்களின் ரத்தம் எந்த பாவத்தையும் போக்க முடியல, யாரையும் சுத்திகரிக்க முடியல. அதெல்லாம் வெறும் அடையாளமாக இருந்தது. இன்றைக்கு இயேசுவின் ரத்தம் மெய்யாகவே நம்மை சுத்திகரிக்கிறது. நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது. மனசாட்சியில் நமக்கு ஒரு நிம்மதியை தருகிறது இந்த இயேசுவின் ரத்தம். பாவம் மன்னிக்கப்பட்டதுங்கிற ஒரு நிச்சயம் மட்டுமல்ல, தேவனுக்கு முன்பாக நான் பிரியமுள்ளவனாய் இருக்கிறேன்ற நிச்சயத்தை எனக்கு தருகிறது. எப்படி அதை தருகிறது? எப்படி தருதுன்னா, என்னை அன்றாடம் இந்த பாவத்தின் அசுசியிலிருந்து என்னை சுத்தமாக்கி, கழுவி என்னை சுத்தமாக்கி, என்னை சுத்தமாக்கிட்டே இருக்குது. சுத்தமாக்கிட்டே இருக்கிறதுனால எனக்குள்ள ஒரு நிம்மதியின் ஆவி இருக்கிறது. நான் தேவனுக்கு முன்பாக நான் சரியான விதத்தில் நிற்கிறேன் என்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே உண்டாகிறது, ஒரு திருப்தி எனக்குள்ளே உண்டாகிறது. மனசாட்சி. அப்போ இந்த மனசாட்சியில் ரத்தம் செய்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு வேலை பாருங்கள். ரத்தம் வந்து மனசாட்சியை சுத்திகரிக்கிறது. உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளை சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, இயேசுவின் ரத்தம் உங்கள் மனசாட்சி செத்த கிரியைகளை சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். மனசாட்சியில் இயேசுவின் ரத்தம் செய்கிற இந்த வேலை ரொம்ப முக்கியம் பாருங்க. இல்லைன்னா நாம் சந்தோஷமாக இருக்கவே முடியாது, வெற்றியை பெறவே முடியாது, ஜெபத்தில் வெற்றியை பெற முடியாது, கிறிஸ்தவ வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியாது. மனசாட்சி நம்மை கண்டனம் பண்ணிக்கிட்டே இருந்தா, நாம் தவறு என்று நம்மை தீர்த்து கொண்டே இருந்தால், நம்முடைய இருதயமே நம்மை பாவி என்று தீர்த்து கொண்டிருக்குமானால் நாம் எப்படி ஜெபம் பண்ணுறது, எப்படி கர்த்தருக்காக வாழ்கிறது, எப்படி கர்த்தருக்காக நாம் இருக்கிறது? இந்த உலகத்தில் அழுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து படியுது இல்லை, அது மாதிரி நீங்கள் ஒன்றும் பெருசாக செய்யலைன்னா கூட இந்த பாவ எண்ணங்கள், பாவ யோசனைகள், பாவ இந்த அசுத்தங்கள் வந்து எப்படியாவது வந்து எங்கேயாவது ஒட்டிக்குது. உடனே மனசாட்சி என்ன பண்ணுது? நம்மளை கண்டனம் பண்ணுற வேலையை ஆரம்பிக்கு. பாரு அழுக்கு, இது பாரு அசுத்தம், இது பாரு நீ சரியில்லை, இது நீ தேவனுக்கு பிரியமில்லைன்ற வேலையை ஆரம்பிக்குது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அதுக்கு முன்னாடியே இயேசுவின் ரத்தம் தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருது. இதைத்தான் விசுவாசிகள் அறிந்து கொள்ள வேணும். மனசாட்சி வந்து கண்டனம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. எப்படி ரெடியாக இருக்குது? ஏன்னா அசுத்தம் எப்படியோ வந்துடுது உள்ள.
எப்படியும் வந்துடுது. இந்த உலகத்தில் அசுத்தம் அவ்வளோ நிறைஞ்சிருக்குது. தூசி வந்து படிக்கிற மாதிரி அது பாட்டுக்கு வந்து படிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த இயேசுவின் ரத்தத்தின் மேன்மையும் அது செய்கிற வேலையும் பற்றி தெரியலன்னா என்ன ஆகும்? கண்டனத்துக்கீழே தான் வாழணும். நம்ம சந்தோஷம் இல்லாமல் தான் வாழணும். என் நேரமும் நான் பாவி, நான் பாவி, நான் பாவின்னு சொல்லிட்டு தான் கிடக்கணும். நம்முடைய ஜெபம் கேட்கப்படாதுன்ற நிச்சயம் தான் உண்டாயிருக்கும். நிறைய பேர் கிறிஸ்தவர்களுக்கு அது ஒரு பிரச்சனை பாருங்க. என் ஜெபம் கர்த்தர் எப்படி என் ஜெபத்தை கேட்பாரு? நான் தான் பாவியாச்சே, என் மனசே சொல்லுதே நான் பாவின்னு, என் மனசாட்சியை சொல்லுதே அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் நான் சொல்லுகிறேன், இந்த இயேசுவின் ரத்தம் நம்மை எப்போதும் எப்படி கழுவி கொண்டிருக்கிறது என்பதை குறித்து ஒரு அறிவு நமக்கு வேண்டும். மனசாட்சி நம்ம கண்டனம் பண்ணவே இடம் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இயேசுவின் ரத்தம் நம்முடைய சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஆமா, இந்த உலகம் அசுத்தம் நிறைந்த உலகம். ஆமா, கெட்ட எண்ணங்கள் வந்து ஒட்டி கொள்ளுகிறது, கெட்ட யோசனைகள் வந்து ஒட்டி கொள்ளுகிறது, அசுத்தங்கள் இந்த உலகத்தில் ஏராளமாக இருக்குது. ஒன்றுமே பண்ண, நீங்கள் ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. வந்து அசுத்தம் எப்படியாவது வந்து உள்ளே வந்து நம்மை தீட்டிப்படுத்துகிறது, அசுத்தமாக்குகிறது. ஆனால் இயேசுவின் ரத்தம் நம்மை சுத்தமாக்கி கொண்டே இருக்கிற ஒரு பெரிய ஊற்று. மனசாட்சி நம்மளை கண்டனம் பண்ண அனுமதி கொடுத்துட்டோம்னா, அதுலேருந்து வெளியே வர தெரியாமல் இருந்தோம்னா தலையை குனிஞ்சிக்கிட்டே போக வேண்டியதுதான், தலையை குனிஞ்சிக்கிட்டே வாழ வேண்டியதுதான், அவமானத்திலே வாழ வேண்டியதுதான். தேவனை நோக்கி ஜெபம் பண்ண முடியாது, கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்க முடியாது, அப்பா பிதாவேன்னு கூப்பிடக்கூட நமக்கு வாய் வராது. ஏனென்றால் நாம் அசுத்தம் நிறைந்தவர்கள், தீட்டுப்பட்டவர்கள், தேவனிடத்தில் வர முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இயேசுவின் ரத்தம் என்ன செய்கிறது என்பதை புரிந்து கொண்டால், ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும்னு சொன்னான்னு பாருங்க. இப்போ அந்த ஈசோப்பை கத்தர் எங்கேயோ வச்சில்ல, போய் செடியிலேருந்து பிடுங்கிட்டு வந்து ப்ரஷ் மாதிரி யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த ஈசோப்பை இங்கே நாக்கிலே தொங்க விட்டார். இந்த இயேசுவின் ரத்தத்தை நான் சொல்லி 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 அதனுடைய பரிசுத்தமாகுதலை, அதனுடைய சுத்திகரிப்பை நான் தொடர்ந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதை பற்றி தான் இங்கே சொல்லி ரொம்ப முக்கியமான ஒரு மேட்டர் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மனசாட்சி மட்டும் இல்லை, இருதயமும் அங்கே சுத்திகரிக்கப்படுகிறது. இருதயம் எப்படி சுத்திகரிக்கப்படுது பாருங்க. 10ஆம் அதிகாரம் எபிரேயர் ஃபுல்லாக இதுதான் பாருங்க. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும். இதெல்லாம் எங்கேருந்து வருது இந்த லாங்குவேஜ் எல்லாம்? நீங்கள் பாருங்கள், லேவியராகமம் 13, 14 எல்லாம் நிறைய பேர் பழிச்சு பேசுவாங்க. என்னையா இது, ரத்தத்தை சிந்தி அதில் தண்ணியில் ஊற்றி அதை எடுத்து ஈசோப்பில் துவச்சி அதை எடுத்து இங்கே தெளி அங்கே தெளி காதில் வை மூக்கில் வையின்னு, என்ன பைபிள் இது, என்ன சொல்லுதுன்னு எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு பாருங்க. இங்கே தூர் மனசாட்சி நீங்கள் தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாம். லேவியராகம வாசிருந்தா அது கண்டிப்பாக வழங்கணும், எண்ணாகம வாசிருந்தால் கண்டிப்பாக வழங்கணும். நீங்கள் தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும், அந்த அங்கிருந்து வருது அது, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாகவும்.
அவங்கெல்லாம் பாருங்கள், அங்கே ஸ்நானம் எடுத்துகிட்டு தான் வரணுன்றான். அதை வாசித்து பாருங்கள், 13, 14ஆம் அதிகாரம் லேவியராகமும், அப்புறம் எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம். இதெல்லாம் வாசித்தீங்கன்னா எப்படி அவன் குளிச்சுட்டு வரணும், எப்படி என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் விவரமாக சொல்லியிருக்கு. அதை மனசில் வச்சு தான் இங்கே சொல்ற, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கணும். அப்போ அதெல்லாம் வந்து ஒரு பிக்சர் தான். இந்த சுத்திகரிப்பை குறித்த ஒரு காட்சி தான் அதெல்லாம், போதனை தான் அதை ஒழிய அதனால எந்த சுத்திகரிப்பும் நடக்கலை. இதை குறித்த ஒரு போதனையை போதிக்கிறதுக்காக தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சொல்கிறாரு, இந்த இயேசுவின் ரத்தம், 20ஆம் வசனத்திலிருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா, அந்த மார்க்கத்தின் வழியாக பிரவேசிப்பதற்கு அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினாலும், தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒரு இருக்கிறபடினாலும், துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கழுவோம். இப்ப கவனிங்க, அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். நம்பிக்கை அறிக்கையிடுகிறதில், எல்லாம் சொல்லுங்க, அறிக்கையிடுகிறதில். என்ன சொல்றாரு? ஈசோப்பு எடுத்துட்டு வா மறந்துடாதேன்றாரு. ஹலோ, அதான் மறக்காதபடி இங்கே வச்சுட்டாரு. யாரா சொல்ல முடியுமா? பர்ஸை விட்டுட்டு வந்துட்டேன்லாம், காசை விட்டு வந்தேன்லாம். கிரெடிட் கார்டுக்காரன் சொல்கிறான், வீட்டில் ஒடிச்சிட்டு போயிடாதீங்க மறந்துட்டு கையோடு எடுத்துகிட்டு போங்கங்கிறான். கர்த்தர் என்ன பண்ணார்? இதை அட்டாச் பண்ணி விட்டார். மறந்துட்டு வந்துட்டேன்னு சொல்லவே முடியாது. எந்நேரம் உங்களுடைய நம்பிக்கையை அறிக்கை இடுகிறதில் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரு. நம்பிக்கையை அறிக்கை, நான் என்ன நம்புகிறேன்? இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரிக்கிறது. அவருடைய ரத்தம் வல்லமை உள்ளது. அன்றைக்கு சிந்தின ரத்தம் இன்னைக்கு வரைக்கும் அது வல்லமை உள்ளதா இருக்கிறது. என்னை சுத்திகரித்து என்னை கழுவுகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அதை அறிக்கை செய்ய சொல்றாரு. என் மனசாட்சி சுத்திகரிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாக நம்ம மாறுறோம். தெளிக்கப்பட்ட இருதயம், தெளிக்கப்பட்ட இருதயம் நான் இருதயத்தில் என்ன இருக்குது பாருங்கள். இருதயத்தில் மனசாட்சி மட்டும் இல்லை, இருதயத்தில் பல காரியங்கள் இருக்குது. தாட்ஸ் இருக்குது, எண்ணங்கள் இருக்கிறது, புரிந்து கொள்ளுதல் இருக்கிறது, விருப்பங்கள் இருக்கிறது, ஆசைகள் இருக்கிறது. எல்லாம் இருதயத்தை சேர்ந்தது இல்லையா? அப்போ அந்த இருதயம் ரொம்ப கோளாறு மிக்கது பாருங்க. அசுத்தம் வந்து ஒட்டும் போது எங்கே வருது? இந்த புரிந்து கொள்ளுதல்ல, இந்த எண்ணங்களில், யோசனைகளில், இந்த விருப்பங்களில், ஆசைகளில், இங்கே தான் வந்து இந்த உலகத்தின் அசுத்தங்கள் வந்து ஒட்டுகிறது பாருங்க. இருதயம் தெளிக்கப்பட்டவர்கள்னு சொல்லும்போது என்ன அர்த்தத்தில் சொல்லியிருக்குது? இந்த இயேசுவின் ரத்தம் இந்த பாவ உலகத்தில் நாம் வாழும்போது இதனுடைய அசுத்தம் வந்து தொடர்ந்து வந்து அழுக்கு படிகிற மாதிரி படிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது இந்த இயேசுவின் ரத்தமானது நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய யோசனைகளையும் நம்முடைய விருப்பங்களையும் நம்முடைய ஆசைகளையும் சுத்திகரித்து கொண்டே இருக்கிறது.
எவ்வளோ அற்புதமானது பாருங்கள். நிறைய பேருக்கு அசுத்தம் வந்து ஓட்டிக்கிட்டே இருக்குதுன்றது தெரியுது, ஆனால் சுத்திகரிக்கிற வேலை மட்டும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இது யாரும் சொல்கிறதில்ல. நான் சொல்லுகிறேன், இந்த உலகமும் அதன் பாவமும் உண்டாக்குகிற அசுத்தத்தை காட்டிலும் வல்லமை உள்ளது இயேசுவின் ரத்தம். அது நம்மை சுத்திகரிக்கிறது. அந்த ரத்தம் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. பரலோகத்தின் வல்லமையை இந்த ரத்தம் என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய இருதயத்திலே செயல்படுத்துகிறது. அந்த பரலோகத்தின் வல்லமையினால் என்னுடைய இருதயத்தை கழுவுகிறது, என்னுடைய எண்ணங்களை சுத்தப்படுத்துகிறது, என்னுடைய யோசனைகளையும் என்னுடைய விருப்பங்களையும் என்னுடைய ஆசைகளையும் பரிசுத்தமாக்குகிறது. இதை அனுபவிச்சு பார்த்துருக்குறோமா? நாம விசுவாசிகள் இதை அனுபவிச்சு பார்க்கணும் பாருங்க. இதான் இயேசுவின் ரத்தம் பண்ணுறது. இயேசுவின் ரத்தம் நம்ம கழுவுகிற போது நீங்கள் அனுபவிப்பீங்க. அது என்னன்னா, பாவம் இந்த உலகத்தில் இருக்குது, பாவம் வந்து ஒட்ட பார்க்குது, ஆளை பார்க்குது, பாவம் வந்து நுழைய பார்க்குது, வந்து நம்ம மனதை கவர பார்க்குது, பிடிக்க பார்க்குது. ஆனால் அது தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தாதபடிக்கு ஏதோ ஒரு தடை உண்டாகுது. அதுக்கு அது நினைச்சதெல்லாம் நம்ம செய்ய வைக்க முடியாதபடிக்கு ஏதோ ஒரு தடை ஒன்று உண்டாகுது. இருக்கீங்களா? அது எங்கேருந்து வருது? அது இயேசுவின் ரத்தம், நம்மை சுத்திகரிக்கிற ரத்தம். அந்த ரத்தம் நம்முடைய ஆசைகளை, விருப்பங்களை, இச்சைகளை எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டு அதை பரிசுத்தப்படுத்தி நமக்குள்ளே பரிசுத்தத்தை உண்டாக்குகிறது.